ஐயோ, நீ கால்லயும் உழுவனா எதுலயும் உழுவனா.
காலையில விடுவா, ப்ளீஸ் ப்ளீஸ். நான் சொல்றது கேளா, ப்ளீஸ் ப்ளீஸ்.
தயவுசெய்து வண்டி சாவி கூட. ஏன் இப்படி புரிஞ்சுக்க மாட்டா?
இங்க பாரு, நான் சொல்றது கேளா, ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஐயா, நீ தயவுசெய்து வண்டி சாவியை கூடியாண்ட.
இங்க பாரு, நான் உன்னை வந்து கல்யாணம் பண்ணியே ஆகணும்.
அடிச்சி வண்டி சாவி ஃபர்ஸ்ட் கூட.
இங்க பாரு, 32 ஆகுது, 21.
எனக்கு 21 தான், அது தள்ளு. உனக்கு எனக்கு 10 வருஷம் டிஃப்ரெண்ட், தள்ளு. உனக்குலாம் அப்ப எங்க அப்பா மாதிரி தான் இருக்க நீ.
எனக்கு அப்பா வயசா?
கூட்டுறான் வண்டி சாவியை கூட்டுறான்னு சொன்னேன்டா ஃபர்ஸ்ட்.
உன்னால 3 மாசமா நான் டென்ஷனா இருக்கேன், நீ என்ன வண்டி என்னாச்சு?
வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
எவ்வளோ நேரம் நினைக்கிற?
நான் இங்க 1 ஹவரா நிக்கிறேன்.
1 ஹவரா? அன்னைக்கு உன்னை பார்த்த ரோட்ல சரி பேசலான்னு பார்த்தா, ஆனால் உன்னை ஆள் இது முடியல. நான் ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறேன் தாண்டவா. ரொம்ப நாழி ஆவா? ரொம்ப நாழி ஆகுதா?
1 ஹவரா நிக்கிறேன் நான்.
சரி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரி பரவாயில்ல, வண்டி அப்புறம் எடுத்துக்கலாம், கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலாம். உங்கள்கிட்ட ரொம்ப நாளாக பேசணும்னு எனக்கு.
பேசுறதுக்கு இடமா அது? வண்டி ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கேன், நான் பேசுறதுக்கு இடம்.
இங்கே போகலாம், இங்கே நான் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கேன்.
உங்களால முடிஞ்சா பண்ணி கொடுங்க, இல்லைன்னா இடத்த காலி பண்ணுங்க.
நீ ஏன்?
நீங்க வண்டி மட்டும் ஸ்டார்ட் பண்ணி கொடுங்க போதும். நீங்க பேசுறதுக்குலாம் எனக்கு நேரம் இல்லை. இப்போ பைபாஸ் சரிங்களா?
ஐயோ, நான் வந்து இப்போ ஒரு 3-4 மாதம் உன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
இந்த பைபாஸில் நீங்கள் நைட்டில் வரீங்க, நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு.
சரி ஓகே.
ஆனால் மிஸ் பண்ணிட்டேன். இன்னைக்கு வந்து ஏதோ இந்த வண்டியால் நம்ம சந்திக்க வேண்டியதாயிடுச்சு. சரி உட்காந்து பேசலாமா?
உட்காந்து பேசுறதுக்கு இது என்ன பார்க்கா? தள்ளுங்கங்க.
இரு இரு இரு, நான் சொல்ல வரதை சொல்லிட்டு போயிடுறேன்னு.
என்ன விஷயம் உங்களுக்கு?
நான் ரொம்ப நாளாக உன்னை ஃபாலோ பண்ணுறேன், உன்னை வந்து மனசில் லவ் பண்ணுறேன்.
சரி போயா அந்தாண்ட கொஞ்சம் தள்ளியா தயவு செய்து.
இங்கே இங்கே இரு ஒரு நிமிஷம்.
வண்டியை ஸ்டார்ட் பண்ண விடியா? ஏன் இப்படி போய் உயிராங்க?
இங்கே பாரு, நான் சின்சியரா நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன் 3 மாசமா.
நான் ஒரு மணி நேரமா வண்டியை போய் நீ உன் லவ் எல்லாம் கொண்டு தூக்கி கொண்டு எங்க குப்பையில போடு, தள்ளு.
தூக்கிட்டு குப்பையில போடுறதா?
ம் கொஞ்சமா எனக்கு அப்பா வயசு, என் அப்பா வயசு இருக்கு தெரியுமா உனக்கு?
நான் உன் மனசுல போடலான்னு வந்திருக்கேன், நீ குப்பையில போட சொல்ற?
எங்க அப்பா மாதிரி இருக்க, நீ என்ன லவ் பண்றேன்?
அப்பா வயசு
கொஞ்சமா மனசாட்சி இல்லை உனக்குலாம். யாராட்ட எப்படி பேசணும்னு தெரியாது. வயசு இல்லை, வரம்பு இல்லை உனக்குலாம்.
எனக்கு அப்பா வயசா?
அப்ப எங்க அப்பா மாதிரி தான் இருக்க நீ, தள்ளு.
நீ இந்த உருவத்தை பார்த்து நீ சொல்லாத, எனக்கு வயசு ரொம்ப சின்ன வயசு தான்.
ஆ உனக்கு என்ன வயசு?
எனக்கு என்ன இப்பதான் ஒரு 32 ஆகுது, 21.
எனக்கு 21 தான், அது தள்ளு. உனக்கு எனக்கு 10 வருஷம் டிஃப்ரெண்ட், தள்ளு. தள்ளியா?
ஐயோ இங்க போறேன், நான் உன்னை லவ் பண்ணாம நீ லவ் சொன்னாதான் நான் இங்கேருந்து போக முடியும்.
ஐயோ
இங்க வாயா, இந்தாண்டா வா. நான் வண்டி படுக்க நான் கேட்டு நான் சாவி எடுத்துக்கிறேன்.
ஐயோ, வர்றதுக்கெல்லாம் நேரம் இல்லை, நீ தள்ளு.
நான் சொல்றது கேளா ப்ளீஸ்.
வண்டி சாவி வைங்க, வண்டி சாவி வைங்கன்னு தான் நான் சொன்னேன்.
நான் வண்டி சாவி நான் வைக்கிறேன், நான் வைக்கிறேன். நீ வாயா, இங்க உட்காந்து பேசுவோம் ப்ளீஸ்.
உட்காந்து பேசுறதுலாம் எனக்கு நேரம். நீங்க வண்டி சாவி கொடுங்க. வண்டியே ஸ்டார்ட் ஆக மாதிரி நான் செம கோவத்துல இருக்கேன்.
நீ ஒரே ஒரு I love you சொல்லிட்டு நீ கிளம்பு, மத்தெல்லாம் நாளைக்கு பாத்துக்கலாம்.
தயவுசெய்து வண்டி சாவி கொடுங்க. எங்க அப்பா மாதிரி இருக்கேன்ற மறுபடியும் I love you சொல்லுன்ற.
அப்பா மாதிரிங்கிறது அப்பா மாதிரியே கிடையாது, நான் உனக்கு மாமா மாதிரி.
ஆ என்ன மாமா மாதிரி? எங்க அப்பா மாதிரி இருக்க, கொஞ்சமா வயசுக்கு தகுந்த மாதிரி பேசு.
ப்ளீஸ் ப்ளீஸ், நான் சொல்றது கேளா.
என்ன ப்ளீஸ், பக்கத்துல வர டென்ஷன் ஆயிரும், தள்ளு.
இங்க பாரு, உனக்கு என்ன தேவை எல்லாமே நான் செய்யறேன். அமௌண்ட் நான் உனக்கு எவ்வளோ அமௌண்ட்டு?
நீ எதுவும் செய்ய வேணாம், நீ எதுவும் செய்ய வேணான்ட்ட. என்ன எவ்வளோ அமௌண்ட்டு?
எவ்வளோ?
என்ன எவ்வளோ அமௌண்ட்டு?
எதுக்கு என்ன லவ் பண்ணு, உனக்கு எல்லாமே நான் எழுதி வைக்கிறேன்.
எங்க அப்பா வயசு கொஞ்சமா வயசுக்கு தகுந்த மாதிரி பேசு சரியா?
வயசை விடா, இப்ப நான் உன் கூட கல்யாணம் பண்ணி வாழணும்னு நிக்கிறேன், நீ வந்து வயசை பேசுற?
அசிங்கமா ஏதாவது கேட்டுற போறியா? தள்ளு தயவு செய்து. அசிங்கமா கேட்டுற போறியா? அதை தள்ளியா நீனு?
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நான் சொல்றதை கேளா ப்ளீஸ்.
அசிங்கமா கேட்ட போற.
ஒரே ஒரு டைம் உன் வாயால I love யூன்னு சொல்லு ப்ளீஸ்.
ஐயோ என்னையா நீ கொஞ்சமா புரிஞ்சுக்க மாட்டியாயா?
இங்க வாயா, சொல்றதை கேளா.
மேல கை வைக்கிற வேலைலாம் வச்சுட்டு இருக்காதாம்மா.
நான் மேல கையை வைக்கல, நான் I love you சொல்றேன்.
ஆ என்ன I love you சொல், நான் இதை எங்க அப்பா வயசாகுதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். கொஞ்சமா வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோ. வா போன்னு பேசுற அப்புறம்.
நீ இப்படி என்னை விட்டு எட்ட எட்ட போகாத, நான் கிட்ட கிட்ட வரேன் உங்ககிட்ட.
ஆ உன்னை யாரும் பக்கத்துல வர சொல்ல, நீ தள்ளி நில்லு, தள்ளி நில்லுன்னு சொன்னேன் நான் உன்னைய.
இங்க பாரு, நம்ம கல்யாணம்.
தள்ளி நில்லு,
ஐயோ நான் சொல்றது கேளா ப்ளீஸ், நான் சொல்றது கேளா. உன் கையை கூட இங்க பாரு, நீ இப்ப பார்த்தாலே இப்பவே நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுது.
மேல கை வைக்காதுன்னு சொல்லிட்டேன்யா. தயவு செய்து நீ போயிரு. நீ உனக்கு அசிங்கமா நான் கேட்டுருவேன். தயவு செய்து வாயில எனக்கு கெட்ட வார்த்தை வந்துடும், தயவு செய்து போயிரு.
நான் லவ் தான் சொல்ல வந்தேன், ஆனா இப்ப உன்னை அப்படியே கல்யாணம் பண்ற மாதிரி நீ வந்திருக்க.
வாயில கெட்ட வார்த்தை வந்து தயவு செய்து போயிரு.
இங்க பாரு, நான் எவ்வளவு ஆசையா வந்திருக்கேன்.
வண்டி சாவியை ஃபர்ஸ்ட் நீ குடியா.
நான் வண்டி சாவி தரேன், நீ I love you சொல்லு ப்ளீஸ்.
வண்டி சாவி என்ன I love you கொஞ்சமா லூஸ் தனமா பேசிட்டு இருக்காதயா.
ஒரு ஐயோ என்ன டென்ஷன் முட்டாத, சொல்றத கேளு.
நீ தான் என்ன டென்ஷன் பண்ணிட்டு வண்டி சாவியை குடுறா, வண்டி சாவியை குடுறான்னு சொன்னேன் நான் ஃபர்ஸ்ட்.
நீ ஒன்னால 3 மாசமா நான் டென்ஷனா இருக்கேன், நீ என்ன வண்டி விடுறானா தயவு செஞ்சு சொல்லாத செல்லா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
வண்டி சாவியை குடுறா, வண்டி சாவியை குடுறான்னு சொல்லிட்டு நீ செல்லவதாங்க வேணா எதுவும் சொல்ல, நீ வண்டி சாவி ஃபர்ஸ்ட் குடுறா.
இங்க பாரு, இங்க பாரு, உனக்கு என்ன செய்யணும் நான் சொல்றேன். நான் ப்ளீஸ் உனக்கு காலையில விட ப்ளீஸ் ப்ளீஸ்.
தள்ளியா நீ? ஐயோ நீ கால்லயும் உழுவனா எதுலயும் உழுவனா, தயவுசெய்து வண்டி சாவியை கூட.
நான் சொல்றதை கேளா ப்ளீஸ் ப்ளீஸ். நான் இங்க பாரு, நான் சொல்றதை கேளா ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஏன் இப்படி புரிஞ்சுக்க மாட்டா? ஐயா நீ தயவுசெய்து வண்டி சாவியை குடியான்ற.
இங்க பாரு, நான் உன்னை வந்து கல்யாணம் பண்ணியே ஆகணும்.
அச்சி வண்டி சாவி ஃபர்ஸ்ட் குடு.
இங்க பாரு, 3 மாசமா வண்டி சாவி தர, உனக்கு காரியா வாங்கி தரேங்கிறல்ல.
நீ கார் வாங்கி தர, ஒரு மயிர் வாங்கி தர, வண்டி சாவி மட்டும் நீ ஃபர்ஸ்ட் குடு.
ஐயோ அப்படி சொல்லாத செல்லாம், நான் சொல்றதை கேளா ப்ளீஸ்.
ஆ நீ வண்டி சாவியை குடுறா.
இங்க பாரு, நான் லவ் சொல்லாம நான் போக மாட்டேன்.
ஐயோ நீ வண்டி சாவி தயவுசெய்து குடுறான்னு சொல்ல.
ஏய் நான் லவ் சொல்லாம இங்க பாரு, நான் இங்க பாரு, இங்க பாரு.
நீ மேல கை வச்சுனா ஒரு மரியாதை கெட்டு போக சொல்லிட்டேன். தயவுசெய்து வண்டி சாவி கொடு. நீ அப்பா மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வயசு வந்து எனக்கு லவ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஐயோ அப்பா அப்பான்னு சொல்லி மானத்தை வாங்காத, நான் உனக்கு மாமா.
ஐயோ நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் கல்யாணம் பண்ண போறேன்.
இங்க பாரு, என்ன பண்ணியோ தெரியாது, நான் உன் கூட வாழ்ந்தே ஆகணும்.
நான் புருஷன் இருக்கேன், எனக்கு தேவையில்ல.
இங்க பாரு ப்ளீஸ், நீ வா.
என்ன பண்ண போறேன்னு தெரியாது. இன்னொருத்தன் துரோகம் பண்ணிட்டு என்னால இருக்க முடியாது.
உன்னால நான் இவ்வளவு நாள் உன் மேல கை வைக்க கூடாதுன்னு நான் இருந்தேன்.
கைய விடுறா, கைய விடுறான்னு சொல்லிட்டேன்.
ப்ளீஸ் ப்ளீஸ், நான் சொல்றது கேளாம். இங்க பாரு, நீ வா, வண்டி ஓரமா போட்டுரு வா, கார்ல போவோம்.
உன மரியாதை இல்லை, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். தயவுசெய்து அடிச்சிருவேன், மரியாதை இல்லை, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
நீ அடிச்சாலும் பரவாயில்ல எனக்கு. இங்க பாரு, நான் கொடுக்குறேன், நீ என்ன அடிச்சாலும் அடி, நீ அடிச்சாலும் உன் கூட தான் நான் இருப்பேன்.
வண்டி சாவியை குடுறான்னு தான் சொன்ன உன்னை. நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்காது. நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் நைட் நேரத்தில் இப்படி போயிட்டு எல்லாரையும் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி போலீஸ் தப்பா கூப்பிடுறேன்னு சொல்லி நான் போலீஸை கம்ப்ளைண்ட் பண்றேன்.
நீ அது ஒண்ணும் எனக்கு பிரச்சனை இல்லை, நீ வா, நீ வாயா,
வண்டி சாவியை குடுறா.
நான் தரேன் வா. வண்டியா வேணாங்கிறேன், அந்த ஓட்ட வண்டி வச்சு என்ன பண்ண போறேன்?
நீ அது உனக்கு தேவையில்ல, அது உனக்கு தேவையில்ல.
உனக்கு தான் கார் எடுத்து வந்திருக்கல, கார் நான் எடுத்து வந்திருக்கு, வா, நீ வா, நீ வா.
வண்டி சாவியை மட்டும் நீ கொடு, வண்டி சாவியை மட்டும் நீ கொடு, வண்டி சாவியை மட்டும் நீ குடுறான்னு சொன்ன.
நான் நீ லவ் சொல்லாம உன்னை இட்டு இங்க பாரு,
அடிச்சி விடுறா, வண்டி சாவியை குடுறா, வண்டி சாவியை குடுறா.
நான் கொடுக்குறேன், நீ வா. நான் கார் சாவி தரேன், கார் சாவி வச்சிருக்கேன்.
நீ வண்டி சாவியை குடுறான்னு தான் சொன்ன. நீ கார் சாவி தரோம், சாவியை மட்டும் குடுறான்னு தான் சொன்னேன்.
ப்ளீஸ் வாயா ப்ளீஸ்.
வண்டி சாவியை குடுறா, வண்டி சாவி குடுறா, தயவு செய்து வண்டி சாவி குடுறா.
ஐயோ நீ I love you சொல்லலாம், நீ I love you சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு போ, நான் தரேன். நான் இங்க பாரு, நீ அடிச்சாலும் பரவாயில்ல, இந்தா வண்டி சாவி நான் தரேன், எனக்கு I love you சொல்லிட்டு போ.
அடிச்சிருவேன்டா நான். தயவு செய்து வண்டி சாவி குடுறா, நீ வண்டி சாவி கொடு. I love you இல்லை ஒன்றும் இல்லை, வண்டி சாவி கொடு.
ஐயோ சொல்லலாம்,
அட குடுறான் குடுறான், ஏன்டா அப்படி போட்டு பாடப்படுறது? வண்டி சாவியை குடுறான், வண்டி சாவியை குடுறான், வண்டி சாவியை குடுறான், வண்டி சாவியை குடுறான்னு சொல்லிட்டு இருக்கேன்.
நான் வண்டி சாவி தரேன், ஒரு I love you சொல்லிட்டு நீ என்ன பண்ண? ஐயோ நான் தரேன். இங்க பாரு, வண்டி சாவி.
வண்டி சாவி குடுறான், போடா. வண்டி சாவி குடுறா ஃபர்ஸ்ட், வண்டி சாவியை குடுறான், வண்டி சாவியை குடுறா.
ஏய் நீ I love you சொல்ல முடியுமா முடியாதா? இங்க பாரு, உளுந்து செத்துருவா பைபாஸ்ல.
நீ உளுந்து சத்தா என்ன சாகலைன்னா எனக்கு என்ன, எனக்கா மோசம்?
ஏ ஆனா நான் வருவேன் நாளைக்கு, உன் வீடு தேடி வருவேன்.
சி
இங்க பார், இங்க பாரு, என்னை விட்டு எவனாவது லவ் பண்ணேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான், உன்னை போட்டு சொல்லிட்டு போ.
உன மரியாதை கெட்டு போயிரு சொல்றேன், நீ போயிரு அந்த. சி மனுஷனே கிடையாது தெரியுமா?
இங்க பாரு, நீ சொல்லி ஆகணும், என்னை லவ் பண்ணணும், கல்யாணம் பண்ணணும். ஷோ 3 மாசம் அலைஞ்சு புள்ளியம் இல்லாம போயிடுச்சு, என்ன பண்றதுன்னே தெரியலையே. ஏய் நீ எப்படி இருந்தாலும் இங்க வருவேல, நாளைக்கு இதே வழியில தானே வருவா. வா வா, உன்னை வந்து நான் அடைஞ்சே தீருவேன். அது முடிய நான் தினமும் இதே ரோட்ல தான் அலைவேன், பைத்தியக்காரன் மாதிரி, காதல் படத்துல வர மாதிரி நான் அலைஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன் பாரு.